சத்யஜோதி பிலிம்ஸ் பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும். பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
Madam,
madam,
வர இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில ராமர்
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில்
இருங்க, ஒரு ஒருத்தர்.
ராமர் கோயில் கும்பாபிஷேகம் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்க போகுது.
ஆமாங்க.
நீங்க இப்போ பங்கேற்க போறீங்க?
இல்லை, நான் பங்கு எடுக்கல. ஏன்னா நிறைய வேலை எனக்கு இங்கே இருக்குது. ஸோ நான் பங்கு எடுக்கிறதுக்காக ராமர் கோயிலுக்கு போகலை. ஆனால் உண்மையிலேயே நான் நம்ம நாட்டில் வந்து பல ஆண்டுகளாக ஒரு கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்களாக காத்துட்ருக்கோம், ராமர் மறுபடியும் வர மாட்டாரானா. இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி அவர்களுடைய ஆட்சியில் இன்னைக்கு ராமர் மறுபடியும் ஒரு இடத்துல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்தியா முழுவதும் இந்த ராமர் கோயில் பொறுத்த வரைக்கும் இது ஜாதி மதம் சம்மந்தப்பட்டது கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய ஒற்றுமை காட்டுறதுக்காக தான் இந்த ராம் மந்திர் நம்ம சொல்கிறோம். அது இருக்குது. நீங்கள் அயோத்தியாலேயே பார்த்தீங்கன்னா ஹிந்து, முஸ்லீம் இல்லை வேறு வேறு மதத்தில் சார்ந்தவங்க எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் வந்து விளக்கேற்றிட்டு ராமர் வர வைக்கிறதுக்காக காத்துட்ருக்காங்க. இந்தியா முழுவதும் மட்டுமல்ல, உலகத்திலேயே நீங்கள் ஒவ்வொரு இடத்துல இந்தியர்கள் எங்கே வாழ்கிறாங்களோ அவங்க இதை கொண்டாடிட்டு இருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய விஷயம் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. நேற்று என்னுடைய அத்தை வந்து பிரதமர் அவர்களை சந்திச்சு ஒரு தொண்ணூற்றி ரெண்டு வயது அவங்களுக்கு. ஆனால் பிரதமரை சந்திக்கணும் சொல்லிட்டு எங்கள் அத்தை பிரதமர் பார்த்துட்டு கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் அவங்க கை பிடிச்சிட்டு அவங்க கிட்ட பேசி அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா இந்த ராமர் கோயில் கட்டி இருக்கிறாரு, அதுக்காக நான் அவங்களுக்கு வந்து நிச்சயமாக வாழ்த்து சொல்லணும் சொல்லிட்டு. ஸோ இந்த அளவுக்கு தொண்ணூற்றி ரெண்டு வயதுலேயும் எங்கள் அத்தை வந்து போய் பிரதமர் அவர்கள் பார்க்கணுன்னா அப்போ மற்றவங்களை நினச்சி பாருங்க எப்படி. ஸோ ஒரு உண்மையான ஒரு ஒரு தாய்மார்கள் மட்டும் இல்லை, பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு தான் இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறாரு. ஸோ இந்த ராமர் கோயில் பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து நம்ம நாட்டுடைய ஒற்றுமை, நம்ம நாட்டுடைய செக்குலரிசம் காட்டுறதுக்காகனா ஒரு விஷயம் நான் பார்க்குறேன்.
மேடம், தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா மேடம்?
மேம், பெண்கள் பாதுகாப்பு.
எங்கே
தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு எப்படி மேடம்?
பெண்களுக்கு பாதுகாப்பு வந்து ரூலிங் கட்சி இருக்கு உங்களுக்கு திமுக திமுக எம்எல்ஏவுடைய அவங்க வீட்டிலேயே ஒரு சிறுமிக்கு வந்து இந்த அளவுக்கு கொடுமை நடந்திருக்கு. அவ வெளியே வந்து தனக்கு வந்து விழுந்து அடி, பேர்ன் மார்க்ஸ் எல்லாமே காமிச்சிருக்கா. அவங்க யார் நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்களோ அவங்க வீட்லேயே பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் நம்ம சமுதாயத்தில், நம்ம நாட்டில், நம்ம தமிழகத்தில் எங்கிருந்து பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்? சர்வே எடுத்து பாருங்கள், உங்களுக்கு சர்வேலேயே தெரியும். விழுப்புரத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண்கள் வந்து ரெண்டு குழந்தைங்க ப பத்தாவது கிளாஸில் படிக்கிற பெண்களுக்கு வந்து ஒரு ஸ்கூலோடைய ஆசிரியரே வந்து தவறான முறையில் நடந்திருக்காங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலை, ஒன்றும் பண்ணலை. அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசியிருக்காங்க. நான் அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்னா அது பார்த்துருக்கேன், நான் பேசியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அது அவங்களுக்கு போய் மிரட்டல் எல்லாம் போகுது, நீங்கள் வந்து கேஸ் வாபஸ் வாங்கிக்கிங்க, இல்லைன்னா மிரட்டுறாங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது பேரம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது திமுகவுக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கு தெரியும், திமுக ஆட்சியில் நிச்சயமாக பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. இது நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும். கருணா கருணாநிதி அவருடைய பிரச்சனையை நீங்கள் பார்த்துட்டீங்க. இது எல்லாமே இருக்கும்போது அவர் எந்த வகையிலேயே வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்க போகிறாரு? அவங்க அவங்க கட்சியில் இருக்கிற வீட்லேயே, உங்களுடைய எம்எல்ஏ வீட்லேயே ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை நடந்திருக்கு. முதலமைச்சர் ஒரு வார்த்தை பேசியிருக்கிறாரா? இல்லை ஒரு ஆறுதல் தெரிய வச்சாரா? இல்லை இது நடந்தது தவறு, அப்படி நடந்திருக்க கூடாது, அவங்களுக்கு நான் ஆதரவாக இருக்கேன் சொன்னாரா? எதுவுமே சொல்லலை. நடக்குதா? நடக்கட்டும், போலீஸ் நம்ம கையில் தானே இருக்குது, நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், அப்படி தான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு தர. இது வரைக்கும் நீங்கள் வந்து முதலமைச்சர் அவர்கள் வெளியே வந்து பெண்களுக்கு சப்போர்ட்டாக பேசினது நான் இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது.
மகளிர் ஆணையம், தேசிய மகளிர் ஆணையம் என்ன பங்கு?
இது வந்து பாக் பாக்ஸோல தானே வரும், உங்களுக்கு சிறுமி தானே, மகளிர் நான் இது தேர்ந்தெடுக்க முடியாது. ஸோ பாக்ஸோல வரும்போது நாங்கள் அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
நீங்க ஆணையத்துடைய உறுப்பினரா அஹ், வந்ததுக்கு அப்புறம் எத்தனை கேஸை சால்வ் பண்ணிருக்கீங்க? என்னென்ன மாதிரி நடவடிக்கை?
அதை நீங்கள் இதில் போயிட்டீங்கன்னா எங்களுக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நூறு கேசஸ் வரும். அந்த நூறு கேசஸ் வரும்போது ஏன் எனக்கு கீழே வந்து ஐந்து மாநிலங்கள் இருக்குது. அந்த ஐந்து மாநிலங்கள்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு கேசஸ் எனக்கு வந்துடும். அந்த நூறு கேசஸ்லேருந்து எங்களுக்குன்னா ஒரு கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டிலேருந்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அந்த எல்லாமே அப்ரூவ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அனுப்பி இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் அதை பார்த்துட்டு அப்ரூவ் பண்ணிவிட்டு, அதில் பல கேசஸ் கொஞ்சம் பொய்யான கேசஸ் இருக்கும். பல கேசஸ் வந்து சிலது வந்து சும்மா வந்து ஒரு பழி வாங்குற முறையில் தான் சில கேசஸ் இருக்கும். ஸோ உண்மையான கேசஸ் எடுத்துகிட்டு அது மட்டும் நாங்கள் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி அதை ஆக்ஷன் எடுக்கிறோம். போலீஸ்கிட்ட பேசுகிறோம். போலீஸ்கிட்ட இப்போ நானே உங்களுக்கு தெரியும், லாஸ்ட் டைம் வரும்போது இங்கே டிஜிபி அவங்கள பார்த்துட்டு சங்கர் அவர்களையும் சைலேந்திர பாபு அவர்கள் இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு எழுநூற்றி இருபது கேசஸ் கடந்த ரெண்டு வருஷத்தில் நான் வந்து கொடுத்துருந்தேன் தமிழகத்தில். ஸோ இதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். நிறைய கேசஸ் நாங்கள் சால்வ் பண்ணுறோம்.
தமிழ்நாட்டுல இந்த பெண்கள் பாதுகாப்பு மாதிரி வட இந்தியாலையும் பிரச்சனை இருக்கு. டேட்டா படி வந்து வட இந்தியால எது
பீகார்ல தான் அதிகமாக இருக்குது மேக்ஸிமம் கேசஸ். உங்களுக்கு வட இந்தியாவை விட உங்களுக்கு மேக்ஸிமம் கேசஸ் எங்களுக்கு வர மேக்ஸிமம் கேசஸ் பீகார், ஆந்திர பிரதேஷ், இது ரெண்டு தான் மேக்ஸிமம் கேசஸ் வரும்
அதே மாதிரி உத்தரப்பிரதேசம் இருக்கு. அங்க பிஜேபி
இருக்கு. பட் எங்களுக்கு வர, நான் வந்து ஒரு உறுப்பினராக சொல்கிறேன், எங்களுக்கு வர கேசஸ் சொல்கிறேன். எங்களுக்கு வர கேசஸில் தான் மட்டும் தான் பேச முடியும். ஒரு நேஷனல் கமிஷன் ஆஃப் உமன் உறுப்பினராக என்னால் அது மட்டும் தான் பேச முடியும். ஸோ எங்களுக்கு வர கேசஸ், ஸ்பெஷலி எனக்கு வர கேஸ் இதான் பீகார் எனக்கு கீழே இருக்குது. ஸோ எனக்கு மேக்ஸிமம் வர கேசஸ் வந்து பீகார் அண்ட் ஆந்திர பிரதேஷ்
தமிழ்நாட்டை ஒப்பிடும்போது அங்கே எப்படி?
ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் இருக்குது. தமிழ்நாடு தமிழ்நாடு வந்து ரொம்ப பின் வாங்கியிருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். அதை நான் சொல்கிறேன். இங்கே தான் நான் இருக்கேன், நான் டெய்லி கேசஸ் பார்த்துட்டு தானே இருக்கோம். ஸோ வெளி மாநிலத்தில் வந்து அங்கே போய் பார்க்குறோம், நம்ம மாநிலத்தில் இங்கே தான் இருக்கோம், டெய்லி படிக்கிறோம், டெய்லி நியூஸ் நமக்கு வருது, உங்களுக்கும் வருது. ஸோ அதான் நான் கேட்டேன், முதலமைச்சர் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்கிறாரா?
இல்ல புகார் கொடுக்கணுங்கிற ஒரு விழிப்புணர்வு பெண்கள்கிட்ட வந்திருக்காங்க.
இன்னும் வரல, இன்னும் கொஞ்சம் பயத்துல தான் இருக்காங்க பெண்கள். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா விழுப்புரத்துல அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கு வந்து இந்த இரண்டு குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பாலியல் தொல்லை இருக்கும்போது, ஆசிரியர்கிட்ட இருந்து பாலியல் தொல்லை இருக்கும்போது அவங்களுக்கு மிரட்டல் போகுது. போலீஸ்காரங்க மிரட்டுறாங்க, கட்சிக்காரங்க போய் மிரட்டுறாங்க, நீங்க கேஸ் வாபஸ் வாங்கிக்கிங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பயத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ரொம்ப பின்பற்ற மக்கள் அவங்க, சமுதாயத்துல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ற மக்கள். அப்படி இருக்கும்போது குழந்தைங்க படிக்க வைக்கணும், கல்வி தான் ரொம்ப முக்கியம் நான் சொல்லி குழந்தை படிக்க வைக்கும்போது பெண் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அநியாயத்தை நடக்கும்போது நிச்சயமாக அவங்க முன் வந்து பேசுறதுக்கு கொஞ்சம் பயப்படுறாங்க. நாளைக்கு வேற ஏதாவது பிரச்சனை வந்துருமான்னு ஒரு பயப்படுறாங்க. ஆனா எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த ரெண்டு ரெண்டு குழந்தைங்களுடைய வீட்டிலேருந்து என்னை காண்டாக்ட் பண்ணி உங்களால் ஏதாவது பண்ண முடியுமானா என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த வகையில்.
அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இப்போ தற்போது பதினெட்டு வயசு ஆயிடுச்சு. இப்போ மகளிர் ஆணையம் அந்த கேஸ் கையில் எடுத்து
கேஸ் வந்து ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு தடவை போலீஸ் ஒரு கேஸ் எடுத்துட்டுச்சுன்னா அப்புறம் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிடுச்சுன்னா கமிஷன் உள்ள நுழைய முடியாது. We have certain rules, அந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும். கேஸ் எடுக்கலைன்னா ஆணையம் வந்து முன்னாடி வந்து we have to take it forward and we have to tell the police நீங்கள் அந்த கேஸ் எடுத்துக்கணும்.
அது மாதிரி இந்த நிறுவனங்கள்லையும் இந்த அரசு நிறுவனங்களாக இருக்கட்டும், தனியார் நிறுவனங்களாக இருக்கட்டும், ஆஃபீஸ் லெவலில் வந்து இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட்
நிறைய கேசஸ் வருது எங்களுக்கு. அந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேசஸ் நிறைய வருது. அது எல்லாமே நாங்கள் வந்து சால்வ் பண்ணிட்டு தான் வரோம். வேற ஏதாவது?
மேடம், நேற்று நேற்று கோயில் க்ளீன் பண்ணும்போது மாநில தலைவர் அண்ணாமலை வந்துட்டு அந்த பொண்ணு மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணலன்னா பிஜேபி வந்து வந்து கையில் எடுத்துக்கோன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு மேலே அவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதனால பிஜேபி கண்டு தமிழக அரசு பயந்துக்கிச்சா?
கண்டிப்பாக பயம் இருக்குல்ல. இன்னைக்கு பாஜக ஒரு காலத்தில் பாஜக சொல்லும்போது நீங்கள் யாருமே முன்னாடி வரமாட்டீங்க. இன்னைக்கு பாஜகனா ஃபர்ஸ்ட் பேஜ் நியூஸாக இருக்குது. ஸோ பாஜக அந்த அளவுக்கு தமிழகத்தில் வளர்ந்துருக்கு. இன்னைக்கு அப்போசிஷன் யாருன்னா பாஜகனா அப்படி நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இன்னைக்கு வந்து பாஜக அந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா நீங்கள் ஒரு பட்டியல் எடுக்கும்போது யார் எந்த தொ தொகுதியில் யார் ஜெயிப்பாங்கன்னு பார்க்கும்போது அதில் பாஜக பேர் இருக்குல்ல. பல இடத்துல பாஜக வந்து ஈக்குவலாக இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கே தெரியும், we have grown. ஒரு மிகப்பெரிய இடத்துல வந்து பாஜக இருக்குது. ஸோ பாஜக சொல்லும்போது, அதுவும் எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு விஷயம் சொல்லும்போது ஒரு சின்ன பயம் எல்லாருக்கும் இருக்குது. ஐயையோ இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் என்னத்தான் வெடிக்க போகிறாரு, என்னத்தான் சொல்ல போகிறாரு. ஸோ அந்த பயம் இருக்குது. அந்த பயம் நல்லது.
மேடம், இப்போ அதிமுகவுடைய தோல்விக்கு காரணம் பிஜேபி தான். பிஜேபியோட அலைன்ஸ் வச்சனால தான் வந்து
அலையன்ஸ் விஷயத்துல நான் எதுவுமே பேச முடியாது. அது வந்து டெல்லியிலேருந்து பேசுவாங்க, இல்லைன்னா எங்களோட மாநில தலைவர் அண்ணாமலை.
நீங்க எதிர்கட்சியா வந்து பிஜேபி இருக்குன்னு சொல்றீங்க, ரெண்டாவது கட்சியா வளர்ந்து.
அதை நாங்கள் சொல்லிக்கிறோம். அது எங்களுக்கு பெருமையாக இருக்குது அதை சொல்லிக்கிறதுக்கு.
ஆனா ஏடிஎம்கே என்ன சொல்றாங்கன்னா பிஜேபியோட நாங்க
அதான் சொல்கிறேன், அவங்கள பற்றி என்னால் பேச முடியாது. அந்த பொசிஷனில் நான் இல்லை. நான் கட்சி சார்பாக அவ்வளோ விஷயங்கள் பேச முடியாது. அது டெல்லியிலேருந்து பேசுவாங்க, இல்லைன்னா மாநில தலைவர் பேசுவார்.
மேடம், காயத்ரி ரகுராம் வந்து இப்போ அதிமுகவில் போய் சேர்ந்துருக்காங்க.
சரிங்க, அதுக்கு ஒன்றும் நினைக்கல.
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஓகே.
மேடம், தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு இருக்கா? நீங்க கண்டெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஐயோ, இது ஒவ்வொரு தேர்தல் வரும்போது எனக்கு இது வந்துட்டு தான் இருக்கும். தேர்தல் பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கட்சி தலைவர் நட்டாஜியும் பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவு தான் என்னோட முடிவாக இருக்கும்.
உங்களுடைய விருப்பம் விருப்ப மனு கொடுத்தா தானே உங்களுக்கு சீட்டு கிடைக்கும்.
எங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய ஒரே விருப்பம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மிகப்பெரிய வெற்றி பாஜகவுக்கு காத்துட்ருக்கு. அதுக்காக எங்களால் எந்த அளவுக்கு உழைக்க முடியும். பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் வருவார், அது எல்லாருக்கும் தெரிஞ்சு வரும், தெரிஞ்ச விஷயம். அதான் நாங்கள் சொல்கிறோமே, அப்கி பார் சார்சோ பார், நானூறு தாண்டி பாஜக இருக்கும். அதுக்காக என்ன எந்த அளவுக்கு உழைக்கணும், என்னால் வேலை செய்யணும், அதுதான் செய்வோம். யார் எங்கே போட்டியிடணும் அது மேலிடத்தில் முடிவு பண்ணுவாங்க. ஸோ அதில் எங்களுடைய விருப்பம் இருக்கா இல்லையா அது வந்து டோட்டலி செகண்டரியாக இருக்குது, அது முக்கியத்துவம் கிடையாது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.